கும்பாபிஷேகம் துவங்குகிற போது பாலாலயம் நிறைவு பெற்று கும்பாபிஷேக வேலைகள் எல்லாம் முடிந்து இப்பொழுது விமான கும்பாபிஷேகம் முடிந்து மூணாலய கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மக்கள் எல்லோரும் மிக சிறப்பாக இந்த குடமுழுக்கை கண்டு மகிழ்ந்திருக்கிறார்கள். குலமுதல் தெய்வமாக இருக்கின்ற பகச்சாலமூர்த்தி எல்லோருக்கும் சகல செல்வங்களையும் தந்து அருள்பாலிக்கின்ற அற்புதமான இந்த ஆலயத்திலே வந்து வணங்கியவர்களுக்கு கலையாத கல்வி, குறையாத வயது, ஒரு கபடு வராத நட்பு, கன்றாத விழமை, குன்றாத விழமை, கழு பிணியில்லாத உடல், சலியாத மனவன் பகலாத எல்லாம் அல்ல சந்தானம் அன்பகலாத மனைவியும், கலையாத கல்வியும், குறையாத வயதும், ஒரு கபடு வராத நட்பும், கன்றாத வழமையும், குன்றாத இளமையும், கழு பிணியில்லாத உடலும், சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும், தவறாத சந்தானமும், தாழாத கீர்த்தியும், மாறாத வார்த்தையும், தடைகள் வாராத கொடையும், தொலையாத நிதியமும், கோணாத கோலும், ஒரு துன்பமில்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல இறைவனின் பாதத்தில் அன்புமாகிய 16 செல்வங்களும் பெற்று மேனியும் ஆடையும் விழிகளும் சிவந்தபடி வீரமா காளியே வா, மேவு பகை யாவையும் சாவுமகள் யாவினில் விருந்தாக்கும் சுழியே வா என்று வணங்குகின்ற அந்த மேடைக்காளியினுடைய திருவுருளை பிரார்த்தித்து, பாலையடியானே, பகச்சால மூர்த்தியே, மேடைக்காளியே, முன்னோடி கருப்பனே, எங்கள் குலம் காப்பாய், எங்கள் சந்ததிகளை நீ வளப்பெறச் செய்வாய். இதற்கு திருப்பணி ஆற்றியவர்கள், பெரும் பங்காற்றியவர்கள், சேவை செய்தவர்கள், இந்த குடி அடிமையாய் உள்ள நகரத்தார்கள், இதற்கு பணி செய்கின்ற நான்கு கரை வேளார்கள், இளங்குடி நாட்டார்கள், கிராமத்தார்கள், ஊரார்கள், வந்து வணங்கியிருக்கிற இளங்குடி பகச்சாலமூர்த்தியினுடைய பக்தர்கள் எல்லோருக்கும் சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வை தந்து நலமுற வாழ வைப்பாய் என் ஐயனே என்று அவனை பிரார்த்தித்தால் எல்லோரையும் நலமுற வாழ வைக்கின்ற நாயகனாக இதோ அழகு மிகுந்த முகத்தோடு, திருத்தமான செழிப்பான முகத்தோடு, சந்தன காப்பில் சிரிக்கின்ற எம்பெருமான் பகச்சாலமூர்த்தி அருள்பாலிக்கின்றார். அவருடைய திருவடியை பிரார்த்திப்போம். எல்லோரும் வாழ்வில் நலமும் வளமும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு மகிழ்ச்சியாய் வாழ்வோம் என்று அவருடைய திருவடியை வேண்டி வணங்கி இந்த அருமையான வாய்ப்பினை வழங்கி இருக்கக்கூடிய கும்பாபிஷேக குழுவினர்களுக்கும் பெருமதிப்பிற்குரிய ஐயா திரு போற்றுதலுக்குரிய மூணாருணா சீனாத்தனா பாழானா சிதம்பரம் செட்டியார் அவர்களுக்கும், அருமை போற்றுதலுக்குரிய அம்மான் திரு SLNS Periyanan Chettiar அவர்களுக்கும், மற்றும் இந்த அற்புதமான ஆலயத்தினுடைய சிவாச்சாரியார் பெருந்தகை பழ பாஸ்கரன் அவர்களுக்கும், திரு போற்றுதலுக்குரிய அன்பு நண்பர் திரு MP Ramasamy அவர்கள் உள்ளிட்ட பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றிகளை உரித்தாக்கி, இந்த அருமையான சபையிலே கூடியிருக்கின்ற அனைவருக்கும் நன்றிகளை உரித்தாக்கி ஐயனாருடைய பரிபூர்ணமான அனுக்கிரகம் பெற்று அனைவரும் உய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்து இந்த இனிய தருணத்திலே எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய திறத்தால் மஞ்சள் முகத்தழகு மத்தியிலே பொட்டழகு மங்களம் தருவதன்றோ, மாணிக்க மூக்குத்தி நத்து பில்லாக்குமே மகிழ்வூட்டும் அலங்காரமோ, அஞ்சனம் திட்டிய அம்புவில் விழிகளில் அகிலமே அடக்கமன்றோ, அழகான காதினில் ஆடிடும் குண்டலம் மலைகடல் முத்து வகையும், தஞ்சமென வந்தவரை தாங்கிடும் கைகளில் தவழ்ந்திடும் தங்க வளையல், தங்கமென நெஞ்சிலே கொஞ்சிடும் மாலைகள் தாயவளின் பொற்குவியல்கள், கொஞ்சிடும் உதட்டிலே கூடிடும் புன்னகை கோடிக்கு கோடி பெருமே என்று கொண்டாடக்கூடிய அமைப்பாக இங்கே அம்பிகை அருள்பாலிக்கின்றாள்.
வேடுவன் களைத்து வந்து பாலையடியிலே வந்திருந்த கவலை கொடியை தோண்டி பார்த்த போது கடப்பாறையில் பட்டு அங்கே இருந்து வெளிப்பட்டவர்தான் பகச்சாலமூர்த்தி. அந்த கவலை கொடி கிழங்கிற்காக தோண்டிய பொழுது கிடைத்தவர் பகச்சாலமூர்த்தி.
அப்பச்சி அப்பச்சி.
அங்கே அற்புதமாக அருள்பாலிக்கின்ற அந்த காரணத்தினாலே அங்கே தோன்றியதனாலே பாலை அடியான் என்று அவரை அழைக்கின்றோம். செட்டிநாட்டு வீடுகள்ல பாலை மரத்தை ரொம்ப பழமையான வீடுகள்ல நிலைக்காக பயன்படுத்துவார்கள். இதுக்கு ரொம்ப சிறப்பு. இந்த பாலை மரத்துக்கு ஒரு சிறப்பு இருக்கு. இதுக்கு பேர் என்னன்னா ரொம்ப அற்புதமானது சிலோன் ஸ்டீல் அப்படின்னு பேரு. இலங்கை இரும்புன்னு சொல்லுவாங்க. என்ன அர்த்தம்னா, ஸ்ரீலங்காவில தண்டவாளம் போடுகிற போது வெள்ளைக்காரர்கள் தண்டவாளத்துக்கு இடையில உள்ள அந்த ஊடு கம்புகளாக சட்டங்களாக மரப்பலகைகளாக பாலை மரத்தை பயன்படுத்தினார்கள். அந்த மரம் தான் இன்றைக்கு வரையும் பழுதில்லாமல் இருக்கிறது. அதனால இதுக்கு இரும்புன்னே பேரு. இரும்பு இத்தனை காலமா இருக்கிற மாதிரி பாலை மரமும் காலங்காலமாக உறுதித்தன்மை வாய்ந்தது. அதனாலதான் செட்டிநாட்டு வீடுகள்ல உள்ள நிலைகள்ல மிக நுட்பமான வேலைப்பாடுடைய நிலைகள் பாலை மரத்திலே அந்த காலத்தில் அமைக்கப்பெற்றது. அதை தண்ணியில ஊற போட்டு வைத்துதான் உளியால் அடித்து செய்ய முடியும் என்று சொல்வார்கள். அந்த அளவிற்கு உறுதித்தன்மை வாய்ந்த மரம் பாலை மரம். அதனாலதான் பாளைய நாடு என்றே ஒரு நாடு ஒன்று உண்டு. பாளைய நாட்டில்தான் சூரக்குடியும் வேலங்குடியும் இருக்கிறது என்பது சிறப்பு. பாளைய நாடு என்கிற பகுதியில் தான் கண்டனூர், கோ அழகாபுரி, கோட்டையூர் போன்ற பகுதிகள் எல்லாம் அமைந்திருக்கிறது. இந்த பாளைய நாடு என்கிற பகுதி பாலை மரத்தை வைத்து உருவாகியது. பாலை பழுத்ததை பாருங்கடி, அது பக்கம் பழுத்ததை பாருங்கடி, பால பழம் போல் பாளைய நாட்டை சார்ந்த மக்கள் சிரிக்கும் சிரிப்பை பாருங்கடி என்று கும்மி பாடல் உண்டு. சூற பழுத்ததை பாருங்கடி, அது சுத்தி பழுத்ததை பாருங்கடி, சூற பழம் போல் பாளைய மக்கள் அவர்கள் சுத்தி அவர்களுடைய பல்வரிசையை பாருங்கள் என்று மிக சிறப்பாக பாடுகின்ற பாடல்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த விதத்திலேதான் இந்த அற்புதமான இந்த ஆலயத்தினுடைய குடமுழுக்கிலே எல்லோரும் வந்து அருள் பெற்றிருக்கிறீர்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வை தந்து அன்பிற்கினிய நண்பர் திரு ஜோதிடர் கரு கருப்பையாவுடைய யூடியூப் தொலைக்காட்சி மூலமாகவும் மற்றும் அருமை நண்பர் திரு வள்ளி வீடியோ செந்தில் அவர்களுடைய ஒளிப்பட மிக சிறப்பு வாய்ந்த அவருடைய புகைப்பட கருவிகள் மற்றும் ஒளிப்பதிவுகள் மூலமாகவும் நேரலையாக இந்த நிகழ்ச்சிகள் பார்க்கின்ற பகச்சாலமூர்த்தியுடைய பக்தர்கள் அத்தனை பேருக்கும் வள்ளி வீடியோ செந்தில் அவர்கள் மூலமாக சென்று கொண்டிருக்கின்ற காட்சியை பார்க்கின்றோம். இந்த அருமையான தருணத்துல எல்லா ஏற்பாடுகளையும் மிக அருமையாக செய்திருக்கின்ற கும்பாபிஷேக திருப்பணி குழுக்களுக்கு நன்றிகளை உரித்தாக்கி எங்களுக்கான வர்ணனையை வாய்ப்பை வழங்கியமைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு நாங்கள் நன்றியோடு விடைபெறுகிறோம். மீண்டும் அடுத்த குடமுழுக்கிலே இந்த வர்ணனையை தொடரக்கூடிய வாய்ப்பினை எங்களுக்கு பகச்சாலமூர்த்தி வழங்குவார் என்று சொல்லி, இந்த ஆலயத்துல ஒரு குதிரை தான். இந்த ஒரு குதிரைக்கு எதிரார் போல இன்னொரு குதிரை வைக்கல. இந்த ஒரு குதிரை வச்சோன்னா இந்த எதிரார் போல இருக்கிற கிராமத்துல சில பாதிப்புகள் ஏற்பட்டுச்சான். அதனாலதான் முன்னால கண் பார்வையை கீழே இறக்கி வைத்தார்களாம். அப்படி ஒரு சிறப்பு இந்த குதிரைக்கு உண்டு. காவல் பூதமும் அதே மாதிரி திருப்பணியின் போது கீழே விழுந்துடாம கட்டி வச்சோன்னா அது கனவுல போய் என்னையவா கட்டி வைக்கிறீங்கன்னு போய் கேட்டுச்சான். அதனால மீண்டும் அதற்கு அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அதே போல நாகதாழி மரத்தின் கீழ் மேடைக்காளி வீற்றிருக்கிறாள். நிறைய செய்திகள் சொல்ல வேண்டும் என்று ஆசை மிகுந்து வந்தோம். நேரம் இங்கே குறைவாக இருந்ததனால் குடமுழுக்கிற்கு முன்பு எங்களால் அதை வெளிப்படுத்த நேரமின்மையால் இப்பொழுது இந்த சுருக்கமான நேரத்திற்குள் பெருக்க செய்திகளை உங்களுக்கு வழங்கிய கூடிய வாய்ப்பினை எங்களுக்கு ஐயனார் வழங்கியிருக்கிறார். இதற்கு என்னோடு வர்ணனையாற்றியிருக்கிற அருமை தம்பி காரைக்குடி பிள்ளையார்பட்டி கோவிலார் திரு சுப்பிரமணியன் அவர்களுக்கும், அருமை நண்பர் தமிழ் கொண்டல் இரா குமார் ஐயா ஆ குமார் அவர்களுக்கும் நன்றிகளை உரித்தாக்கி இந்த இனிய நேரத்திலே விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று வேண்டி பிரார்த்தித்து, அடியேன் சிறுவயதிலே எங்கள் ஆயா வீட்டினுடைய குலதெய்வ கோயில் என்பதனாலே இங்கே வந்து பாட் வள்ளியாச்சி அவர்கள் பாடுகிற பாடலை எல்லாம் கேட்டுத்தான் இந்த துறைக்கு வர வேண்டும் என்று ஐயனார் அருள் கொடுத்ததினாலே அவருடைய அருளால் இங்கு வர்ணனையாற்றுவதற்கும் இந்த அளவிற்கு வாய்ப்பை வழங்கியிருக்கிறார் என்று வேண்டி பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.